Jayalalitha கேஸில் பரபரப்பாக அடுத்த ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குங்க. அது என்னன்னா, ஜெயலலிதாக்கு 32 வயசில் ஒரு பையன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனே நேரில் வந்து அதுக்கான ப்ரூஃபை கொடுத்துருக்காரு. அவர் பேர் என்னன்னா ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதாக்கும் தெலுங்கு ஆக்டர் சோபன் பாபுக்கும் தான் நான் பிறந்தேன். நான் பிறந்த உடனேயே வசந்தமணி அப்படின்றவங்க கிட்ட ஜெயலலிதா என்னை வந்து தத்து கொடுத்துட்டாங்க. தத்து கொடுக்கும்போது அவங்க தத்து கொடுத்ததுக்கான சான்றிதழில் சைன் பண்ணி தான் கொடுத்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அந்த சர்டிஃபிகேட்ல யார் சைன் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சிஎம் எம்ஜிஆர் சைன் பண்ணியிருக்காரு அப்படின்றது. நம்ம கிருஷ்ணமூர்த்தி இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நெட்ல ரிலீஸ் பண்ணிட்டு நான் தான் பையன் நான் தான் பையன் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இது நம்ம ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர் இருக்கார்ல, டிராஃபிக் ராமசாமி, அவர் என்ன பண்ணாரு, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கேஸ் போட்டு விட்டாரு. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கேஸ் போட்ட உடனே அந்த கேஸ்ல இவர் தான் பையன், இவர் கிளைம் பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அதை விசாரிச்ச ஜட்ஜு என்னதான் சொல்லியிருந்தாருன்னா, ஒரு எல்கேஜி குழந்தை கூட சொல்லும் நீ கொடுத்துற சர்டிஃபிகேட்லாம் பொய்ன்னு, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கேஸ் போடாதீங்க, கோர்ட்டு கூட விளையாடாதீங்க, நான் செமையாக டென்ஷன் ஆயிடுவேன், நீ நாளைக்கே கமிஷனர் முன்னாடி ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வார்னிங் கொடுத்துருக்காரு. ஜெயலலிதா பேரை வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு விளையாடலாம், இன்டர்நெட்ல நடக்குது, எதுவுமே கோர்ட்டுக்கு போகாது, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. எல்லாத்துக்குமே கேஸு, கோர்ட்டு, லீகல் எல்லா லாவுமே இருக்கு. உங்களை ஜெயிலில் போடுற வரைக்கும் கொண்டு போகக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கு. இந்த மேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் உண்மையால பையன் தானா? கோர்ட் நம்மளை ஏமாத்துதா? இவர் மொக்க போடுறதுக்காக இன்டர்நெட்ல ஃபேமஸ் ஆகிறதுக்காக இவர் போட்டாரா? உங்களோட கமெண்ட்ஸை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.